ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பௌர்ணமி நாள், அதாவது வர ஏப்ரல் மாதத்தில் வர பௌர்ணமியானது எத்தகைய சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு நல்ல நாள் தாங்க. இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே போதும், நிறைய நன்மைகளானது கிடைக்கும். ரொம்ப நல்ல அதிர்வலைகள் இருக்கக்கூடிய இந்த நாளை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இதுக்கப்புறமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர பகவானை மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதாவது நம்மளுடைய மனதில் அமைதி வேணும் அப்படின்னா சந்திர பகவானை தாங்க வழிபாடுகள் செய்யணும். சந்திரன் எப்படி வானத்தில் ரொம்ப பிரகாசமாக காட்சி கொடுக்குறாரோ அப்படிப்பட்ட நில ஒளியில் நீங்கள் அமர்ந்து தியானம் செய்கிறதோ உங்களுடைய வேண்டுதல்களை சந்திர பகவானிடம் வைக்கும் பொழுதும் நிச்சயமாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நில ஒளியில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளானது உங்களுடைய மனதுக்கு மிகப்பெரிய அமைதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எல்லா மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு விதமான சிறப்புகளானது இருக்கும். ஸோ அதனால் பன்னிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிகள்லையும் நம்ம சிறப்பான வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா அந்தந்த மாதத்திற்கு உரிய சிறப்பான பலன்களை நம்மளால் கண்டிப்பாக அடைய முடியும். பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் கிழமையும் ஒவ்வொரு கடவுளுகளுக்கும் உரியதாக தாங்க இருக்குது. அதாவது எப்படி முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியானது உரியதாக இருக்கோ, சிவபெருமானுக்கு பிரதோஷம் சிறப்பானதாக இருக்கோ, அதே போல தான் அமாவாசையும் பௌர்ணமியும். இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்யுங்க. மற்ற தெய்வங்களை நீங்கள் வழிபாடுகள் செய்கிற தவறுனாலும் பரவாயில்ல, மறக்காமல் அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் குலதெய்வத்தை மட்டும் போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, எல்லா விதமான நல்ல பலன்களும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்து மதத்தில் ஒவ்வொரு பௌர்ணமியுமே வந்து சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. முன்னோர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக என்றைக்குமே வந்து பொய்யா போகாது. அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளுங்க. இந்த நாளை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். எப்போதுமே முழு நிலவு வானத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய நாள் தான் அற்புதமான நாள். அதைத்தான் பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள் அப்பேற்பட்ட சக்தி மிகுந்ததுங்க. ஸோ இவ்வளவு சக்தி மிக்க இந்த நாளில் தேவி வழிபாடுகள் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய தீய சக்திகளில் இருந்து உங்களை வந்து காத்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த நாளில் அம்மன் கோவில்களுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு அம்மன் கண்டிப்பாக ஊருக்கு ஒரு அம்மன் கோவில் நிச்சயம் இருக்கும். அந்த அம்மன் கோவிலுக்காக பௌர்ணமியில் ஈவினிங் டைம்லையாவது நீங்கள் போய் வழிபாடுகள் செய்யுங்க. அதுக்கப்புறமா வெளியில் வரும்பொழுது அந்த சந்திர பகவானுடைய நில ஒளி இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் நின்று பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. இது மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் செய்த அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி, அதாவது இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஐதீகம். பலரும் வந்து இந்த பௌர்ணமி நாளில் வழிபாடுகள் செய்து மிகப்பெரிய நன்மைகளை வந்து அடைஞ்சிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் மற்றபடி பௌர்ணமி அப்படின்னா நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியது என்ன அப்படின்னா திருவண்ணாமலை தாங்க. சிவபெருமான வழிபாடுகள் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் பௌர்ணமியில் கிரிவலம் போகிறதெல்லாம் நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. சிவபெருமானுடைய அருளாசி யாருக்கு வந்து கிடைக்குதோ அவங்களால மட்டும்தான் அந்த கிரிவல பாதையில் போய் வந்து கால் தடமே வந்து வைக்க முடியும். அப்படிப்பட்ட சிவபெருமானையும் இந்த நாளில் வழிபாடுகள் செய்யுங்க, இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். கூடவே உங்களால் வழிபாடுகள்லாம் செய்ய முடியல அப்படின்னா பௌர்ணமியில் சிவன் கோவில்களில் அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுங்க, அன்னதானம் செய்யுங்க. இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்கிறது ரொம்பவே நல்லது. எங்கேயுமே என்னால் போக முடியாது அப்படின்றவங்க ஒன்றும் பண்ண வேணாங்க, வீட்டிலே வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா பௌர்ணமி நாளில் நல்ல நாளில் வீட்டை வந்து இருளாக வைக்கக்கூடாது. வீட்டில் ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வைங்க. அந்த தீப ஒளியில் சற்று நேரம் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து வைங்க. உங்களுக்கு லலிதா சகஸ்கரநாமம் வந்து சொல்ல தெரியும் அப்படின்னா அதை சொல்லி வழிபாடு செய்கிறது இன்னுமே நல்ல பலன் கொடுக்குங்க. பொதுவாக ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்காமலே போயிருக்கும். அப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடுகள் செஞ்சீங்க அப்படின்னா அது போனால் பாக்கியங்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே மாலையில் சந்திரன் வரக்கூடிய நேரத்தில் வீட்டில் கொஞ்சமாவது சர்க்கரை பொங்கலோ அல்லது வெண்பொங்கலோ வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்து பாருங்கள், நிறைய நன்மைகள் வந்து நடக்குங்க. ஸோ இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாடுகளுமே உங்களை மட்டும் கிடையாது, உங்களுடைய சந்ததியினரையும் வந்து சிறப்பாக வாழ வைக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ சனிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்தது தான். தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோன்னா இது பங்குனி மாத பௌர்ணமிங்க. பங்குனி மாத பௌர்ணமி உத்திரம் நட்சத்திரத்தில் தான் சிவபெருமானுக்கும் அன்னை உமையாளுக்கும் திருமணம் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பழனியில் ரொம்ப சிறப்பாக இந்த உற்சவமானது கொண்டாடுவாங்க. பழனி மட்டும் கிடையாது, எல்லா இடங்களிலுமே முருகன் கோவில்கள் இருக்கக்கூடிய இடமெல்லாம் சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்கும். ஸோ முருகனுக்கு உரிய அற்புதமான நட்சத்திரமாகவும் இந்த நட்சத்திரம் தான் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் முறைப்படி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். பௌர்ணமி அப்படிங்கிறதுனால ரொம்பவே நல்ல நாள். ஸோ யார் மனதையும் நீங்கள் புண்படுத்தக்கூடாது. அந்த நாளில் யாரையும் திட்டக்கூடாது, அவமதிக்கக்கூடாது, மனம் புண்படி மாதிரி பேசாதீங்க. அசைவ உணவுகளை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக போதைப் பொருட்கள், தீய செயல்கள் இது எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து அறவே ஒழிக்கணும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றி அமைக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்களானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த நாளில் யார் ஒருவர் பக்தியோட முறைப்படி பூஜைகள் செய்து வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கிரகதோஷங்களில் இருந்து விடுபடக்கூடிய பாக்கியமும் வந்து கிடைக்குது. ஸோ நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்வு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பௌர்ணமினால மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ யாருக்கெல்லாம் பௌர்ணமியில் கிரிவலம் போகக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி தினங்களில் அம்பிகையை வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சித்தர்கள் பெருமக்களே வந்து கூறியிருக்காங்க.
அதாவது இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்கிறது அவ்வளவு விதமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. நிறைய புராணங்களும் சாத்திரங்களும் கூட இதைத்தான் வந்து சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் துர்காதேவியை வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. நம்ம விரும்பினதை எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. துர்கை அப்படின்னாலே துக்கங்களை அழிப்பவள் அப்படின்னு தானே பொருள். ஸோ அப்படிப்பட்ட துர்கையை கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அம்பாளுக்கு நீல நிற ஆடைகள் அணிவித்து மறிக்கொழுந்து இல்லைன்னா நீல நிற சங்குப்பூ இதை ஏதாவது சாற்றி வழிபாடுகள் செய்யுங்க. காய்கறிகள் மற்றும் பால், அன்னம், தேன், தயிர், நெய், கற்கண்டு இது ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நவகிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தோஷ நிவாரணமானது கிடைக்குங்க. அதோடு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், கடன் தீரும், நோயில்லாத வாழ்வானது கிடைக்கும். ஸோ இத்தனையும் ஒரே நாளில் கிடைக்கிது அப்படின்னா அந்த நாளில் கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் வந்து செய்யலாம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களே, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை இவங்க யாராவது மத்தியில் யாருக்காவது உடல்நிலையானது பாதிப்புகளானது ஏற்படும். இது உங்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதுதான் உங்களுடைய கவலைக்கு முக்கிய காரணமாகவே வந்து இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு எந்த ஒரு வேலையிலுமே வந்து ஆர்வம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எதையும் வந்து ஆர்வத்தோடு வந்து செய்யணும் அப்படின்னு வந்து தோணாது. இது எல்லாமே கிரகத்தினுடைய காரணமாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அதை பார்த்தெல்லாம் பயந்துடாதீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு பணியிடத்தில் சீக்கிரமாக வந்து விடுப்பு எடுத்து வீட்டுக்கு வந்து போகணும், வேலை அதிகமாக செய்யக்கூடாது அப்படின்றதுல தான் உங்களுக்கு வந்து குறிக்கோளானது இருக்கும். எங்கேயாவது முதலீடு செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் அதன் மூலமாக நிதி இழப்பை நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையில்லாத இடங்களில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மிக ஆபத்தான முடிவுகள் எடுக்கிறதையும் சிம்மராசி அன்பர்கள் நிச்சயமாக வந்து தவிர்க்கணும். குறிப்பாக பெரியவர்கள்ட்ட பேசி அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க, அவங்களோட வந்து விட்டு கொடுத்து போங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் மேலும் உங்களுடைய நகைச்சுவை உணர்வு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. அதாவது இதன் மூலமாக உங்களுடைய வீடு மற்றும் குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை வழக்கத்தை விட ரொம்பவே மகிழ்ச்சியை வந்து மாற்றக்கூடிய தன்மை உங்ககிட்ட வந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசியில இருந்து எட்டாவது வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாரு. ராகு இருக்கும் பொழுது உங்களுடைய தொழில் குறித்து உங்களுக்கு ஒரு சில குழப்பங்களானது ஏற்படும். இது உங்களை கவனம் செலுத்த முடியாமல் வந்து பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் கவனமாக இருங்க. மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யோகா, தியானம் இதையெல்லாம் வந்து முயற்சி பண்ணுங்கள். அவங்களுடைய உதவியின் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் கல்வி காரணமாக ஒரு சிலர்லாம் வீட்டை விட்டு விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட இருக்குது. ஸோ பௌர்ணமிக்கு அப்புறமா ஒரு சில பிரச்சனைகளை வந்து சிம்மராசினியர்கள் சந்திக்க போகிறீங்க. அதுக்கு வந்து தயாராக இருந்துக்கோங்க.
மேலும் இந்த டைமில் உங்களுடைய வார்த்தைகளை மட்டும் சிறப்பாக வந்து பயன்படுத்துறதுக்கு திட்டமிட்டுக்கோங்க. ஏன்னா இதுதான் உங்களை மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றி கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள் அமைதியை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. பொறுமையாக இருங்க. நடப்பது எல்லாமே வந்து நன்மைக்கு அப்படின்ற மாதிரி இறைவன் உங்கள் கூடயே இருக்கிறாரு. ஸோ எல்லா விதமான தவறுகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மாறுற வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இந்த பதிவில் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்களானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கையாளணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.